Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்தி அண்ட் டேஸ்டியான பீட்ரூட் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் சப்பாத்தி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 3 பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் மேஷ் பண்ணி சேர்க்க போகிறோம். பீட்ரூட் வேக வைக்கும் போதே அது கூட வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா பீட்ரூட்டில் இருக்க அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு தெரியாமல் இருக்க தான். சப்பாத்தி சாப்பிடும்போது நமக்கு இனிப்பாக இருந்தால் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது சேர்க்கும் போது நமக்கு அந்த டேஸ்ட் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். பீட்ரூட் வேக வைக்கும் போது கரெக்டாக அது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேருங்க. அதிகமாக தண்ணி சேர்த்தா நம்ம கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் கரெக்டாக வேக வச்சு எடுக்கும் போது நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நான் வந்து பீட்ரூட் வேக வைக்கிறதுக்கு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்தேன். அந்த தண்ணியே போதுமான அளவாக இருந்தது. பாருங்கள், நான் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி அதில் மீதமாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்ச பீட்ரூட்டை இன்னொரு பவுலுக்கு மாற்றி ஒரு 5 to 10 minutes நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு அரைச்சி பியூரியாக நம்ம வந்து சப்பாத்தியில் சேர்த்து மாவு பிசையணும். நான் வேக வைக்கும் போது சேர்த்த தண்ணி இந்த அளவுக்கு மட்டும்தான் மிச்சம் வந்திருக்கு. இப்போ வந்து பீட்ரூட் நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். திப்பி இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நல்லா ஒன்றா சேர்ந்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வேக வைக்கும் போது இருந்த தண்ணியும் சேர்த்து தான் பீட்ரூட்டை அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை சேர்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல நான் வந்து பியூரி மட்டும் சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கிறேன். நான் எடுத்த மாவுக்கு இந்த பியூரியோட தண்ணி பத்தலை, அதனால் மிக்சர் ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் பிசைஞ்சதுக்கப்புறம் மாவு எனக்கு இந்த பக்குவத்தில் வந்திருக்கு. கரெக்டாக சாஃப்டாக தண்ணியும் ஆகாமல் ட்ரையாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ ஃபைனலாக இது மேலே ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் வந்து சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ஃபைனலாக ஆயில் சேர்க்குறது. ஆயில் சேர்த்துட்டு தட்டு போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா மூடி ஒரு சைடில் வச்சுருங்க. மாவு இன்னும் சாஃப்டாகி வரணும். மாவை நம்ம ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் மாவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே நல்லா சாஃப்டாகவும் கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு சாஃப்டாக செய்யும் போது சப்பாத்தி நீங்கள் ஒரு 7 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் சாப்பிடும்போது கூட உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு உருட்டி எடுப்போமோ அந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்கும் போதே. பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அந்த சப்பாத்தியோட கலர் பார்க்கும்போதே அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது. சப்பாத்தியெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. பேனை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான பீட்ரூட் சப்பாத்தி ரெடி. இந்த சப்பாத்தி கூட நீங்கள் என்ன காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். இது கூட நீங்கள் ஆப்ஷனலாக கொத்தமல்லி, ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். என் பசங்க பர்சனலாக சாப்பிட மாட்டாங்க, நான் அதனால் எதுவும் சேர்க்காம ப்ளெயினாக பண்ணியிருக்கேன். இதிலே கொஞ்சம் பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சிங்கன்னா நீங்கள் சைட் டிஷ் எதுவுமே இல்லாமையே சாப்பிடலாம். சூப்பரான பீட்ரூட் சப்பாத்தி ரெடி. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.